வணக்கம். இன்றைக்கி நம்ம Madurai Samayalஇல் வீட்டிலையே ரெடி பண்ண ரசப்பொடியில் எப்படி ரசம் வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரசம் செய்கிறதுக்கு ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு புளி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சிடணும். நம்ம ஊற வச்ச புளியை தண்ணியில் கரைச்சிட்டு ஃபஸ்ட்டு அந்த திப்பியெல்லாம் வடித்து எடுத்துக்கணும். அடுத்து நம்ம கரைச்சி வச்ச புளி வடிகட்டி இருக்கிறோம் இல்லையா, அது கூடயேவும் ரெண்டு தக்காளி நல்லா சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா தண்ணி நல்லா தக்காளியை கரைச்சிக்கோங்க. கரைச்சிட்டு அது கூட உங்களுக்கு புளிப்பு எவ்வளோ தேவைப்படுதோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடான உடனே கடுகு உளுந்தம் பருப்பு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு காஞ்ச மிளகா ரெண்டாக கிள்ளி போட்டுக்கோங்க. அது கூட கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ இது வந்து சும்மா தாளிப்புக்கு, லேசாக தாளிப்புக்கு தான் நம்ம சேர்க்குறோம். நம்ம மசாலா வந்து அதில் எல்லாமே காரம் எல்லாமே சேர்த்துருக்கிறதுனால இதில் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இப்போ கடுகு எல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. நம்ம வீட்டிலே ரெடி பண்ணி வச்ச ரசப்பொடியை ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இந்த ரசப்பொடி எப்படி அரைக்கணுன்றத கீழே லிங்க்கு கொடுத்துருக்குறோம், பார்த்துக்கோங்க. இந்த ரசப்பொடியை ரொம்ப நேரம் வறுக்க தேவையில்லை. லேசாக சூடு ஏறின உடனே நம்ம கரைச்சி வச்ச ரசத்தை அது கூட சேர்த்துக்கணும். இதுக்கு தனியாக மிளகு, சீரகம், பூண்டு எதுவுமே சேர்க்க தேவையில்லை. நம்ம ரசப்பொடியிலேயே எல்லாமே மிளகு, சீரகம், தனியா, பெருங்காயத்தூள் எல்லாமே சேர்த்துருக்குறோம். அதனால் ரசப்பொடி மட்டும் போட்டாலே போதும். நல்லா டேஸ்ட்டாக வாசனையாக இருக்கும் இந்த ரசம் வந்து. லாஸ்ட்டாக தாளித்து முடிச்சுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். இந்த ரசம் வந்து இது மாதிரி நுரக்கட்டி நல்லா ஒரே ஒரு கொதி வந்த பிறகுக்கு அப்புறம் கொத்தமல்லி தலையை நல்லா சின்ன சின்னதாக பிச்சு அது கூட சேர்த்துக்கணும். இப்போ ரசம் ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கணும். ரசம் வந்து நுரக்கட்டி ஒரு கொதி வந்தனவே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. நல்லா கொதிக்க விட்டுட்டிங்கன்னா ரசம் டேஸ்ட்டு மாறிடும். இந்த அளவுக்கு லேசாக நுரக்கட்டி வந்து ஒரே கொதியிலேயே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணி வச்ச ரசப்பொடியில் ரசம் செஞ்சுருக்குறோம். நல்லா சுவையாக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த இதே மாதிரி ஒரு அருமையான ரெசிபியோடு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.